இவருக்கு பார்த்தீங்கன்னா காலர் எலும்பு உடஞ்சி போச்சுங்க மக்களே. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கீழே விழுந்துட்டாருங்க. விழுந்ததில் தான் இந்த எலும்பு உடஞ்சி போச்சு. இந்த காலர் எலும்பு அப்பட்டது எப்படி உடையுன்னு பார்த்தீங்கன்னா, கீழே குப்புற விழுகும்போது அதே மாதிரி ஒன் சைடாக நம்ம ஷோல்டர் கீழே கொடுத்து ஃபோர்ஸாக கீழே விழும்போது என்னென்னா இந்த காலர் எலும்பாகப்பட்டது உடஞ்சி போயிருங்க மக்களே. ஆமாம், இவருக்கு அதே மாதிரி தான் இருந்துச்சு. முதல் கட்டு நாம் கரெக்டாக எடுத்து பொருத்தி முதல் கட்டு போட்டோம். ரெண்டாவது கட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கையை மேலே எடுக்க ஆரம்பிச்சிட்டார் ஓரளவுக்கு. மூணாவது கட்டில் நல்லாவே கையெல்லாம் நல்லா தூக்க ஆரம்பிச்சிட்டார் மக்களே. எனக்கு சுத்தமாக வலியில இருந்தார். நாம் செக் பண்ணி பார்த்ததில் பார்த்தீங்கன்னா அந்த காலர் எலும்பும் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒட்டிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம கையை நல்லா மேலே தூக்க சொல்லிட்டு நம்ம வைத்தியசாலையிலேருந்து இவரை நம்ம அனுப்பிச்சு வச்சிட்டோம். நம்மளோட எலும்பு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட எலும்பு முறிவு இருந்தாலும் சரி, அதாவது காலர் எலும்பு முறிவுக்கு நம்ம முனை கட்டில் நம்ம வந்து மிக விரைவில் குணப்படுத்திடலாம் மக்களே. நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோடில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தான். மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ண மக்களை. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக சமீபத்தில் காலர் எலும்பு உடஞ்சிருக்கிற மக்களுக்கு பேருதவியாக இருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக.